ஐயா வர்ண பகவானே, கொஞ்சம் எங்க மேல கருணை காட்டக்கூடாதா? இப்படி தாங்க பாகிஸ்தான் ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், குரூப் ஏயை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா வந்து மூணு மேட்சை வந்து வின் பண்ணி யாரோட தயவும் இல்லாம ஈஸியா சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ அடுத்து இந்த குரூப்ல அமெரிக்கா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு டீமும் தாங்க சூப்பர் எயிட்டுக்கு போறதுக்கு மிகப்பெரிய போட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சூப்பர் எயிட்டுக்கு போறது வேற யார் கையில இல்லைங்க, அயர்லாந்து கையில தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு டீமுமே அடுத்து அயர்லாந்து கூட தான் வந்து விளையாட போறாங்க. அதனால பாகிஸ்தான் இப்ப என்ன வேண்டிட்டு வந்துட்டு இருப்பாங்கன்னா, எப்படியாவது அமெரிக்காவை அயர்லாந்து வந்து வீழ்த்திடணும்ப்பா, அதே மாதிரி நம்மளும் அயர்லாந்து கூட நல்ல நெட் ரன் ரேட்ல வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாட்டுக்கு சூப்பர் எயிட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அதனால இந்த ரெண்டு விஷயமும் நடக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா வேண்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த வேண்டுதல் கூட சேர்த்து இன்னொரு வேண்டுதலை அவங்க வந்து வச்சிருக்காங்கங்க. என்னன்னா, இப்ப பாகிஸ்தானுக்கும் அயர்லாண்டுக்கும் நடக்க போற மேட்ச்ல வந்து மழை விழுகும், மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் அயர்லாந்து மேட்ச் வந்து எங்க நடக்க போகுதுன்னா ஃப்ளோரிடா கிரவுண்ட்ல வந்து நடக்க போகுதுங்க. ஆல்ரெடி ஃப்ளோரிடா கிரவுண்ட்ல வந்து மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. ஸ்ரீலங்காவுக்கும் நேபாளுக்கும் நடக்கிற இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மழைனால வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இதனால ஸ்ரீலங்கா வந்து சூப்பர் எயிட்டுக்கு போற வாய்ப்பு வந்து பறி போயிருச்சு. அதனால எங்க வாய்ப்பும் இந்த மாதிரி பறி போயிடக்கூடாது, எப்படியாவது வந்து அன்னைக்கு மேட்ச்ல மட்டும் மழை விழுகாம இருந்துனுப்பா, நாங்க அயர்லாண்டை வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்க சூப்பர் எயிட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இந்த மாதிரி வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பொறுத்து வந்து பார்க்கலாம், பாகிஸ்தான் வர்சஸ் அயர்லாந்து மேட்ச்ல வந்து மழை விழுகாம அன்னைக்கு மேட்ச் வந்து ஃபுல்லா நடக்குதா இல்லையான்னு சொல்லி. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இப்ப அயர்லாந்து அமெரிக்கா மேட்சும் வந்து அதே புளோரிடால தானே வந்து நடக்க போகுது, அப்ப அந்த மேட்ச்ல மழை விழுந்து அந்த மேட்ச் வந்து கேன்சல் ஆச்சுன்னா அப்ப அமெரிக்காவும் சூப்பர் எயிட்டுக்கு போறது கஷ்டம் தானே அப்படின்னு வந்து கேட்கலாம். அதுதாங்க வந்து இல்லை. இப்ப வந்து பாகிஸ்தானுக்கும் அயர்லாண்டுக்கும் நடக்க போற மேட்ச்ல மழை விழுந்து அந்த மேட்ச் கேன்சல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்கா யாரோட தயவு இல்லாம இந்த நாலு பாயிண்ட்டை வச்சே ஈஸியா வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிருவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் அயர்லாந்து மேட்ச்ல வந்து மழை விழுந்தா கூட பாகிஸ்தானுக்கு வெறும் மூணு பாயிண்ட் தான் வந்து கிடைக்கும். ஆனா ஆல்ரெடி அமெரிக்கா ரெண்டு மேட்சை வந்து வின் பண்ணி நாலு பாயிண்ட்ல வந்திருக்காங்க. அதனால அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இவங்க அயர்லாந்து கூட தோத்தா கூட கவலை இல்லை, ஈஸியா சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிருவாங்க. அதனாலதான் இப்ப அமெரிக்கா என்ன வேண்டிட்டு இருப்பாங்கன்னா, எங்களுக்கு ஒன்றும் நடக்க வேணாப்பா, பாகிஸ்தானுக்கும் அயர்லாண்டுக்கும் நடக்க போற மேட்ச்ல மழை விழுந்தா போதும், நாங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க வந்து சூப்பர் எயிட்டுக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேண்டிட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல பாகிஸ்தான் ரசிகர்கள் இருந்துகிட்டு, எப்பா வர்ண பகவானே எங்க மேல கொஞ்சம் கருணை காட்டுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இவங்க ஒரு பக்கம் வேண்டுதலை வந்து வச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் யாரோட வேண்டுதல் வந்து கரெக்டா நடக்குதுன்னு சொல்லி. இப்ப இதுக்கு தாங்க பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்து பாகிஸ்தான் cricket டீமை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையா? நம்ம மட்டும் அமெரிக்கா கூட ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த ப்ரெஷர் நமக்கு இருந்திருக்குமா? நம்ம பாட்டுக்கு நிம்மதியா வந்துருந்துருப்போம். இப்ப எப்படி அமெரிக்கா வந்து நிம்மதியா இருக்காங்களோ அது மாதிரி நம்ம வந்து நிம்மதியா இருந்திருப்போம். நீங்க பிளான் பண்ணாம அமெரிக்கா கிட்ட தோத்துட்டு கடைசியில் இவ்வளோ ப்ரெஷராகி நிற்கிறீங்களேப்பா, இதெல்லாம் வந்து தேவையா? இனிமேலாவது அடுத்து வர மேட்ச்ல நல்லா விளையாடுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.